சகித்து கொள்ள முடியாத வெயில் அடிக்கக்கூடிய ஒரு உக்கிரமான ஒரு வெயில் காலம். அந்த வெயில் காலத்தில் நம்ம ஒரு பாலைவனம் மாதிரியான ஒரு பகுதியில் நடந்து போயிட்டுருக்கோன்னு வைங்க. அப்படி நடந்து போயிட்டுருக்கும்போது தூரத்தில் ஒரு பெரிய செழிப்பான ஒரு நல்ல மரம் தென்படுது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? காலில் வேற செருப்பு போடல. அப்போ என்ன பண்ணுவோம்? நேராக அந்த மரத்தை நோக்கி போவோம். போய் அந்த மரத்தோட நிழலில் இளைப்பாறுவோம். நம்ம பட்ட அந்த வெயிலோட கொதிப்பு, அதனால் ஏற்பட்ட சிரமங்கள் எல்லாத்தையும் அந்த மரத்துக்கு அடியில் போய் அமர்ந்து சாந்தப்படுத்திக்குவோம், ரிலாக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம அப்படி வெயிலில் போயிட்டு இருக்கும்போது ஒரு மரமோ ஒரு சோலையோ தென்பட்டால் நம்ம அதை நாடி போகிறோம். அந்த மரமோ அந்த சோலையோ நம்மளை பார்த்து, நீங்கள் இங்கே வாங்க, வந்து என் நிழலில் இளைப்பாருங்க அப்படின்னு அந்த மரம் சொல்லுச்சா? இல்லை அந்த சோலையோ நீங்கள் வந்து என்னுடைய நிழலில் இளைப்பாருங்க, இளைப்பாருனீங்கன்னா ரொம்ப நல்லது, வாங்க வாங்க என் நிழலில் இளைப்பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த மரமோ சோலைகளோ சொல்லுச்சா? சொல்லலை, சொல்லாது. ஆனால் அந்த மரத்தோட நிழலில் இளைப்பாருனா நமக்கு துன்பம் தீரும், நம்மளுடைய அந்த வெயில்னால் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புக்கு ஒரு பரிகாரமாக அது இருக்கும் அப்படின்னு நம்ம அறிவுக்கு அது புலப்படுது, எட்டுது. அதனால் நம்ம அந்த நிழலை நாடி போகிறோம். அது மாதிரி தான் தெய்வமும் இறைவனும். தெய்வம் ஒன்றே, அந்த தெய்வம் பல வடிவத்தில் இருக்குது. அந்த தெய்வம், எந்த தெய்வமும் என்னை வந்து கும்பிடுங்க, என்னை வந்து கும்பிட்டீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, என்னை வந்து கும்பிடுங்கன்னு எதுவும் இன்வைட் பண்ணுறதில்ல. ஆனால் கும்பிட்டா நமக்கு பலன். வணங்கினால், தெய்வத்தை வணங்கினால் நமக்கு பலன், நல்ல பலன் கிடைக்கும். எப்படி வந்து மரமானது என்னுடைய நிழலில் வந்து இளைப்பாருங்கன்னு சொல்கிறதில்ல, ஆனால் நம்ம அதோட நிழலில் போய் இளைப்பாறினோம்னா நமக்கு நன்மை. அதே மாதிரி தெய்வத்தை கும்பிட்டால் நமக்கு நன்மை. நம்மளால் தெய்வத்துக்காக போகிறது ஒன்றும் கிடையாது, நமக்கு தான் நன்மை.